உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
திருவாரூர்லேருந்து மயிலாடுதுறை போகிற பாதையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பூந்தோட்டம் அப்படின்ற ஒரு ஊரில் சின்ன குஞ்சு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் சித்தர் இருந்தாங்க.
ம்.
அவங்க நிர்வாண நிலையில் இருப்பாங்க. அவங்க வந்து மகா காளிகா தேவியினுடைய அவதாரம். நான் மோட்ச நிலைக்கு தான் போகணுன்றது வெளியில தான் இவர்கள் சொல்லுவார்களே தவிர தப்பாக இருக்கக்கூடாது. இதுதான் உண்மை. பணம் வேணும், வீடு கட்டணும், குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் பார்க்கின்ற வேலையில் ப்ரமோஷன் வேணும், நெருக்கடி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும், இந்த நோக்கத்தோடு தானே போகிறாங்க.
பொருள் வேணும்.
பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்ம விளைவை வந்து இப்போ அனுபவிக்கிறதன் காரணமாக நிம்மதியே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
ம்.
நம்மளுடைய கர்மா விலகணும் அப்படின்னா பழனி மலையில் இருக்கக்கூடிய போகர் சித்தரைத்தான் இவர்கள் வணங்க வேண்டும். மேஷ ராசியைச் சேர்ந்தவர்கள் பழனி மலையில் இருக்கக்கூடிய போகர் சித்தரை சரணடைந்து கொள்ளுங்கள்.
ம்.
அவருடைய பாதத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம்? கோயம்புத்தூர் பக்கத்தில் மருதமலை முருகர் இருக்கார் இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தரை போயிட்டு வழிபடணும்.
பாம்பாட்டி. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நம்ம நேயர்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில சித்தர்கள் இல்லை அப்படின்னா வாழ்க்கையில ரொம்ப எளிமையா ஆன்மீக பாதையை கடக்கிறது கஷ்டம் அப்படின்னு பலர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வகையில இன்னைக்கும் சித்தர்கள் பத்தி நமக்கு தெரியாத பல ரகசியங்கள் பேசுறதுக்காக நம்மளோட இணைஞ்சிருக்காங்க சித்தர்தாசன் ஐயா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், நான் கேள்விப்பட்டது உண்மைதானா? நம்ம வந்து கடவுளை அடையணும் அப்படின்னா சித்தர்கள் வழியில போனா ரொம்ப சுலபம் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மைதானா?
பொதுவாகவே ஆன்மீகத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்கம்மா, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
குரு இல்லாத வித்தை பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் எந்த இடத்துக்கு போகிறதாக இருந்தாலும் நமக்கு ஒரு வழிகாட்டி அப்படின்றது தேவை.
ம்.
அந்த வழிகாட்டி வந்து தகப்பனாக இருக்கலாம், தோழனாக இருக்கலாம், நம்மளுடைய குருநாதர்களாக இருக்கலாம். அந்த குருநாதர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு சித்தர்களாக இருக்கின்ற போது நமக்கு நெருங்கிய தோழர்களாகவும் இருப்பார்கள், தகுந்த இடத்திற்கு அழைத்து செல்கின்ற தந்தையாகவும் இருப்பார்கள். அப்போ அந்த குரு மூலமாக போகும்போது நம்மளுடைய அந்த லட்சியத்தை, அந்த இலக்கை சீக்கிரமாகவே அடையலாம்.
ம்.
அதனால் நமக்கு சித்தர்கள் தேவை.
இந்த ராசிக்கு இந்த நட்சத்திரத்துக்கு அப்படின்னு சொல்லி சித்தர்கள் இருக்காங்களா? ஏன்னா பலாயிரக்கணக்கான சித்தர்கள் நம்ம பூமியில இருக்காங்க. அதுவும் இந்த தமிழ் பாரம்பரியத்துல நட்சத்திரங்களை எப்படி எண்ணவே முடியாதோ அந்த மாதிரி சித்தர்களை எண்ணவே முடியாது. இன்ன வரைக்குமே வாழும் சித்தர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. இதுல 12 ராசி அல்லது 27 நட்சத்திரம் இதுக்கு ஏற்ற சித்தர்கள் இருக்காங்களா?
சித்தர்களில் வந்து இந்த ஒரு முறையில் மட்டும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன அளவில் ஒரு ஒருவருக்கும் ஒரு ஒரு கருத்துக்கள், ஒரு ஒரு மாறுபாடுகள், முரண்பாடுகள் அப்படின்றது இருக்கும். நான் ஏன் என்னை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் புத்தகங்களில் படித்த விஷயங்களை என்னுடைய ஃபாலோவர்ஸுக்கு நான் சொல்கிறது இல்லை, நான் அனுபவித்திருக்கேன், நீங்கள் இதை பண்ணுங்கள். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம என்ன பண்ணோம், சித்தர்களை வரவழைப்பதற்கு தேவையான இந்த மந்திரத்தை சொல்லி 100 நாட்கள் நீங்கள் பூஜை செய்தால் சித்தர்களை நேரடியாக தரிசனம் பண்ணலாம், நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாறும் அப்படின்றத நம்ம சேனல்லையே வந்து எபிசோடில் கொடுத்துருக்கோம்.
ஓ!
அப்போ அதை பார்த்துட்டு பூஜை பண்ணக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு என்ன நிகழ்ச்சிகள் நடக்குதுங்கிற போது எங்கிட்ட அவங்க ஃபோன் மூலமாக கேட்கும்போது இதற்கு இப்படி தான் இருக்கும்னு சொல்லி என்னால் அவர்களுக்கு வழிகாட்ட முடியும்.
ம்.
அப்போ அது என்னுடைய அனுபவம். இப்படி ஒரு பூஜை செய்தால் இப்படி சில நிகழ்ச்சிகள் நடக்கும், இப்படி அந்த பூஜையினுடைய அடுத்த கட்டம் இப்படி சில அதிசயங்கள் நடக்கும், இதை வந்து என்னால் சொல்ல முடியும். அப்போ என்னுடைய அனுபவத்தை வைத்து நான் சொல்கிறதுனால நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த ராசி நட்சத்திரம் அதை பற்றிலாம் நீங்கள் வந்து திங்க் பண்ண வேணாம். அதே மாதிரி நூற்றுக்கணக்கான, இன்னும் சொல்லப்போனால் ஆயிரக்கணக்கான சித்தர்கள், வாழும் சித்தர்கள் கூட இப்போ இருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்.
வாழும் சித்தர்களை நாம் தேர்ந்தெடுத்து கொள்வது அப்படின்றது, இப்போ திருவாரூர்லேருந்து மயிலாடுதுறை போகிற பாதையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பூந்தோட்டம் அப்படின்ற ஒரு ஊரில் சின்ன குஞ்சு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் சித்தர் இருந்தாங்க.
ம்.
அவங்க நிர்வாண நிலையில் இருப்பாங்க. அவங்க வந்து மகா காளிகா தேவியினுடைய அவதாரம். அதே மாதிரி கும்பகோணத்துக்கு பக்கத்தில் சுவாமி மலையில் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஞானப்பிரகாசம் சித்தர் அப்படின்னு இருக்காங்க. அவர் வந்து முருகருடைய அவதாரம். இதுபோல் வந்து ஒரு ஒரு ஊர்லேயும் இருக்கிறாங்க. ஆனால் எந்த சித்தர்கள்ட்ட போகும்போது என்னுடைய தேவை நிறைவேறுது அப்படின்றது தான்.
ம்.
இப்போ பெருமையாக சொல்லிக்கலாம், நான் சித்தர்களை போய் தேர்ந்தெடுத்தேன், சித்தர்களை வந்து சரணடைஞ்சேன் அப்படின்னு சொன்னால் நான் வந்து மோட்ச முக்தி அடைய போகிறேன், என்னுடைய வாழ்க்கையினுடைய நிறைவை தேடி போகிறேன், அதெல்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் இவங்க போகும்போது நான் மோட்ச நிலைக்கு தான் போகணுன்றது வெளியில தான் இவர்கள் சொல்வார்களே தவிர, தப்பாக இருக்கக்கூடாது, இதுதான் உண்மை.
உண்மை.
அப்படி சொல்வார்களே தவிர, பணம் வேணும், வீடு கட்டணும், குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் பார்க்கின்ற வேலையில் ப்ரமோஷன் வேணும், நெருக்கடி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும், இந்த நோக்கத்தோடு தானே போகிறாங்க.
ஆமா. பொருள் வேணும்.
அப்படி போகும் பொழுது அவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்பட்டால் அந்த சித்தர்களுக்கும் இவர்களுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது. இவர்களுடைய கர்மாவை கழுவுவதற்கும் அல்லது கர்மாவை விலக்கி வைப்பதற்கும் அந்த சித்தர்களால் முடியும் அப்படின்றது இந்த வாழும் சித்தர்கள் அப்படின்றது. அப்படி தான் வந்து ஒருவர் வந்து தேர்ந்தெடுத்துக்கணும்.
ம்.
இப்போ சர்க்கரை அப்படின்னு சொல்லி பேப்பரில் எழுதி தடவி பார்த்தா இனிக்காது. அதை கையில் கொட்டி நம்ம சுவைத்து பார்த்தா தான் அதனுடைய சுவையை வந்து அறிய முடியும். அதுபோல் ஒரு சித்தராக கிட்ட நம்ம வந்து போகிறோம் அப்படின்னா அந்த சித்தர்கள்ட்ட போன உடனே நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய வாழ்வியல் மாற்றங்கள் என்ன
ஓ, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சாதான் நமக்கு அவங்க தான் நமக்கான சித்தரான்னு கண்டுபிடிக்க முடியும்.
போகணும். இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், அந்த டாக்டர்கிட்ட வந்து நமக்கு செட் ஆகலைன்னா வேற ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம்.
ம்
அப்போ அதே தான் வந்து இன்றைக்கி எனக்கு ஒரு தேவை அப்படின்றதுக்காக நான் ஞானப்பிரகாசம் சாமிகள்கிட்ட போகிறேன். 10 ட்ரிப்பு போயிட்டேன், 20 ட்ரிப் போயிட்டேன், எனக்கு மாற்றமே இல்லை. அப்போ சின்ன கொஞ்சம் அம்மாட்ட போகிறோம், அங்கேயும் போகிறேன், எனக்கு மாற்றம் இல்லை. இதில் பழனி மலையில் இருக்கக்கூடிய சித்தர்கள்ட்ட போகிறோம். இப்படி தான் வந்து வாழும் சித்தர்களை தேர்ந்தெடுத்து கொள்கிறார்கள். இது நடைமுறை சாத்தியம். சரி, 18 siddhargal அப்படின்னு பார்த்தா இந்த 18 siddhargal மட்டுமே அவதார புருஷர்களாக வாழ்ந்தவர்கள். இந்த அவதார புருஷர்களை என்னுடைய ராசிக்கு தகுந்தாற் போல அல்லது என்னுடைய நட்சத்திரத்திற்கு தகுந்தாற் போல நான் தேர்ந்தெடுத்து கொள்ளலாமா அப்படின்னா, என்னுடைய கருத்து பொதுவாக ஒரு லாஜிக் வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து அலசி ஆராய்ந்து இப்போ என்ன விதமான திசைகள் நடக்குது, என்ன விதமான புக்திகள் நடக்குது, இந்த திசையினுடைய நாயகன் 6ஆம் ஸ்தானாதிபதியா அல்லது 8ஆம் ஸ்தானாதிபதியினுடைய நட்சத்திரத்தினுடைய சாரம் பெற்றிருக்கிறாங்களா, அதன் காரணமாக என்ன விதமான இடையூறுகளில் தொல்லைகளில் மாட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்றத பார்க்கணும்.
ம்
அப்படி பார்க்கும்போது இந்த 6ஆம் ஸ்தானாதிபதியினுடைய நட்சத்திரத்தின் சாரம் பெற்று ஒரு தசையோ புத்தியோ நடந்தால் ருணம் சத்ரு ரோகம், ஏதோ ஒரு வியாதிக்காக டாக்டர்கிட்ட போவாங்க, அல்லது பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்ம விளைவை வந்து இப்போ அனுபவிக்கிறதன் காரணமாக நிம்மதியே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
ம்
இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய வியாதிகள் போகணும், நம்மளுடைய கர்மா விலகணும் அப்படின்னா பழனி மலையில் இருக்கக்கூடிய போகர் சித்தரைத்தான் இவர்கள் வணங்க வேண்டும்.
ம்
இல்லைங்க, எனக்கு ஏழரை நாட்டு சனியினுடைய தாக்கத்தில் இருக்கேன், அஷ்டம சனியினுடைய தாக்கத்தில் இருக்கேன், ஜென்ம சனியினுடைய தாக்கத்தில் இருக்கேன், இந்த சனி உள்ளே வந்ததுலேருந்தே நான் வாழ்க்கையை இழந்து போயிட்டேன். அதில் கிட்டத்தட்ட வந்து இந்த மகர ராசி, கன்னி ராசி அது போன்ற அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இதை மாதிரி இருக்கிறவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சனியை தன்னுடைய கண்ட்ரோலில் வைக்கக்கூடிய அதிகாரம் எந்த சித்தருக்கு இருக்கு?
ம் மீனம். ம் ஆ
அப்போ சனீஸ்வர பகவானுடைய வாகனம் என்ன? காகம். அந்த காகத்தினுடைய உருவில் இருக்கக்கூடிய சித்தர் யாரு?
காகபுஜண்டர்.
காகபுஜண்டர். இப்போ புஜண்ட மகரிஷியை போய் சரணடைஞ்சிடலாம்.
ம்
சரி, இப்போ வந்து எனக்கு வந்து இப்போ விருச்சிக ராசி அல்லது தனுசு ராசி அல்லது மீனம் ராசி இப்படி இருக்குது. அப்போ எனக்கு வந்து சுக்கிரனால் கெடுதல் மட்டும்தான் ஏற்படும். ஏன்னா விருச்சிகத்திற்கு 12ஆம் ஸ்தானாதிபதி சுக்கிரன், தனுசு மீனத்திற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாதகத்தினுடைய அதிபதி சுக்கிரன். அவருடைய தசை இப்போ வந்து என்னை ஆட்கொண்டு இருக்கு, அல்லது அவருடைய நட்சத்திர சாரம் பெற்ற வேறு திசையினால் நான் அவதிப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த சுக்கிரன் கிரகத்தினுடைய பிரச்சனையிலிருந்து நாம் தப்பித்து கொள்வதற்காக என்ன பண்ணலாம்?
ம் ஆ
ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ராமானுஜர் அல்லது அத்தி மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்டிருக்கக்கூடிய சித்தர் பீடங்கள்,
ம்.
அவங்கள போயிட்டு சரணடையலாம். எனக்கு ராசியும் தெரியாது, நட்சத்திரமும் தெரியாது, நான் தரித்திரத்தில் வாழ்கிறேன். லட்ச ரூபாய் வந்தாலும் அதுக்கு மேற்கொண்டு 100 ரூபாய் செலவு எனக்கு காத்துட்ருக்கு, 100 ரூபாய் என்னால் சேர்த்து வைக்க முடியலை. அதே போல் குடும்பத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லை, நான் குழப்பத்தில் தான் இருக்கேன்.
ம்.
இப்போ நான் எந்த சித்தரங்க வழங்கலாம்? வேறு வழியே இல்லை. இது எல்லாத்தையும் ஒருங்கே தரக்கூடிய வல்லமை பெற்றவர் ஸ்ரீ கொங்கணர் சித்தர், திருப்பதி.
கொங்கணர். ம்.
திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும். அங்கே கொங்கணர்கிட்ட என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய மகாமந்திரத்தினுடைய அந்த சக்தி வந்து அந்த இடத்துல முழுமையாக பரவி கிடக்கு,
ம். மலையிலேயே.
மலையில் பரவி கிடக்கு. அப்போ அங்கே தாயாருடைய அனுக்கிரகமும் கிடைக்கும். தாயாருடைய அனுக்கிரகம் கிடைச்சா என்ன வரும்? பத்மாவதி தாயாருடைய அனுக்கிரகம் கிடைச்சா சந்திரன் கிரகத்தினால் ஏற்படக்கூடிய தாக்கங்களிலிருந்து விடுபடலாம், மனசு நிம்மதியாக இருக்கும். இந்த சொர்ணாகர்ஷ்ண பைரவருடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கின்ற போது ஃபைனான்ஸுக்கு இருக்கக்கூடிய கிரக ரீதியான தடைகள் நீங்கிறோம். அப்போ மீதி வேலையை கொங்கணர் சித்தர் பார்த்துக்க போகிறார் இல்லைங்களா?
ம்.
அப்போ கொங்கணர் சித்தர் இது மாதிரியும் தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் இந்த எபிசோடை ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்துட்டு அதெல்லாம் இல்லைங்க, ஏன் ராசிக்கு நான் எங்கே போகலாம், இது நிறைய பேர் ஃபோன் பண்ணுறவங்க இருக்காங்க.
ம். எல்லாருக்குமே பொதுவாவே இருக்கும் சார். ஏன்னா இப்ப நம்ம சொல்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு யோசிக்க தெரியாது. நமக்கு என்ன தேவை இருக்குன்னே தெரியாது சில பேருக்கு. அவங்களுக்கு வந்து ஆழ் மனதுல இருந்து என்ன தோணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு சித்தர் எனக்குன்னு கொடுத்துருங்களேன், நான் அவங்களை கெட்டியா பிடிச்சுக்கிறேன், இந்த மாதிரி நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன சார் சொல்ல போறோம்?
அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசியை சேர்ந்தவர்கள் பழனி மலையில் இருக்கக்கூடிய போகர் சித்தரை சரணடைந்து கொள்ளுங்கள், அவருடைய பாதத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள்.
ம்.
இப்போ இந்த ரிஷபம் ராசியை சேர்ந்தவர்கள் அவர்கள் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, சீர்காழி இருக்குது இல்லைங்களா, அங்கே சட்டைநாதர் சித்தர்,
ம். சட்டைநாதர் வந்து சிவன் தானே சார்?
அவர் சிவன். சித்தர்கள் எல்லாருமே எந்த இடத்துல போய் இருக்காங்களோ அவர்கள் வழிபட்ட சிவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு பேர் வச்சிருவாங்க.
ஓ! அப்ப சட்டைநாதர்ன்றது வந்து சித்தர்.
சட்டைநாதர் என்பவர் ஒரு சித்தர்.
சரி, சரி.
அவர் வழிபட்ட சிவனுக்கு சட்டைநாதர் அப்படின்ற ஒரு பேர். ஆனால் இவருடைய உண்மையை எப்படி சொல்லுவாங்கன்னா சட்டை முனிநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
சரிங்களா? அவர் வழிபட்டதுனால அந்த சிவன் வந்து அப்படிப்பட்ட திருநாமங்களால் அழைக்கப்படுகிறார்.
பேர்.
எல்லா ஊர்லேயும் எல்லா அவதாரங்களிலும் அப்படித்தான்.
ஓகே.
இப்போ இந்த மிதுனம் ராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம்? இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு இயற்கையான சுபாவம் இருக்கும். யாரை நம்ப வேண்டுமோ அவர்களை நம்ப மாட்டார்கள். யாரையெல்லாம் நம்பக்கூடாதோ அவன் என்ன பண்ணுவான்னா, முகத்துக்கு முன்னிலையில் வந்து நின்றுட்டு அவங்கள பற்றி வந்து அந்த தேவையற்ற வஞ்ச புகழ்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை சொல்லி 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 அவங்களை கெடுத்துருவாங்க.
ம்.
இயற்கையாகவே அறிவுபூர்வமாக இருக்கக்கூடியவங்க தான் வஞ்ச புகழ்ச்சியில் போய் மாட்டிடுறாங்க,
சேர்க்கை சரி இருக்காது.
சேர்க்கை சரியில்லை. அப்போ இவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் பக்கத்தில் மருதமலை முருகர் இருக்கார் இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தரை போயிட்டு வழிபடணும்.
பாம்பாட்டி சித்தர்.
இந்த பாம்பாட்டி சித்தரை வழிபடும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மளுடைய அந்த குண்டலினி வந்து ஒழுங்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம்.
அப்போ ஒழுங்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாவே நம்மளுடைய எண்ணங்கள், இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவனை நம்பலாம், இவனை நம்பக்கூடாது, அந்த தன்மை வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக இவர்களுடைய வாழ்க்கையில் மேல் நோக்கி செல்வார்கள். அப்போ மிதுன ராசிக்காரர்கள் பாம்பாட்டி சித்தர்.
பாம்பாட்டி சித்தர்.
இந்த கடகம் ராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கமலமுனி சித்தர் திருவாரூரில் அவருடைய சமாதி பீடம்.
ம். ஜீவசமாதி இருக்கு.
அந்த ஜீவ சமாதி எங்கே இருக்குன்னா கமலாம்பாள் சன்னிதானத்திற்கு பக்கத்திலேயே இருக்கு கமலமுனி சித்தர். கமலமுனி சித்தர் அப்படின்றவங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் கிரகத்தினால் ஏற்படக்கூடிய அத்தனை விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடியவர்.
ம்.
அப்போ அவரை வழிபடலாம்.
வழிபாடு.
சிம்மராசியை சேர்ந்தவர்கள் என்ன பண்ணலாம்? ராமதேவர்.
ம்.
இந்த ராமதேவர் எங்கே இருக்கிறார்? மதுரையில் அழகர் கோவில்,
அழகர் கோவில்,
அவங்கள வழிபடலாம். கன்னிராசியை சேர்ந்தவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வேறொரு பதிவில் சொல்லியிருப்பேன். கன்னிராசியை சேர்ந்தவர்களை காப்பாற்றக்கூடிய தெய்வம் குதம்பை சித்தர். இந்த குதம்பை சித்தர் வந்து பல விசேஷங்களையும் அம்சங்களையும் தன்னுள்ளே தாங்கி கொண்டவர்.
மன்னார்குடி.
அவரை முருகராகவும் நீங்கள் நினைக்கலாம், சிவனாகவும் நினைக்கலாம், அம்பாளாகவும் நினைக்கலாம், பாலாம்பா அதை மாதிரி.
ம்.
அப்போ அவங்களை போயிட்டு வழிபடும் பொழுது இவர்களுடைய அந்த நெருக்கடி நிலைகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். அடுத்து நான் பார்க்குறது வந்து துலாம், மயிலாடுதுறை.
இவர் எங்க இருக்காரு அப்படின்னா மயிலாடுதுறை மயூரநாதர் கோவில்,
மயிலாடுதுறையில் மயூரநாதர் சன்னிதானத்தில் அந்த குரு தட்சிணாமூர்த்தி சாமிக்கு பக்கத்தில் இவருடைய சமாதி பீடம் இருக்குது. அது அந்த துலாம் ராசிக்காரர்கள் என்ன பண்ணலான்னா, புலிப்பாணி சித்தரை போயிட்டு வழிபடணும்.
புலிப்பாணி.
துலாம் வந்து இந்த சனீஸ்வரர் உச்சம் பெறக்கூடிய இடம். இந்த துலாம் ராசிக்காரர்கள் நினைச்சாங்கன்னா ஒன்றுமே இல்லாத ஒருத்தனை மேல்நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு தன்னுடைய வழிகாட்டுதலை பயன்படுத்தி கொண்டு வரலாம். புகழின் உச்சாணி கொம்பளை இருக்கிற ஒருத்தனை அடித்து தரமட்டத்தில் கொண்டு வந்துடலாம். அந்த வல்லமை வந்து இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. புலிப்பாணி சித்தருக்கு பெயர் வர காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் என்ன செய்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அவருடைய ஸ்பீடு வந்து ஒரு புலியை தாண்டியதாக இருக்கும்.
ம்.
அப்போ அந்த புலியினுடைய பாணியை தன்னில் வைத்திருக்கிறதுனால இவருக்கு புலி பாணி, அதை புலிப்பாணி சித்தர்.
பாணி.
அவருடைய சமாதி வந்து பழனியில் இருக்கிறது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லி நான் நேரடியாக அனுபவித்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கொடைக்கானலில் பூம்பாறை இருக்குதுங்க இல்லைங்களா, அந்த முருகர் கோவிலில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சத்துக்கு கீழே அவருடைய சமாதி இருப்பதை என்னுடைய தியானத்தின் வழியாக நான் பார்த்து உணர்ந்து கொண்டேன்.
பூம்பாறை முருகன் கோவில், குழந்தை வேலப்பர். ஓ,
அதனால கட்டாயமாக அங்கே தான் இருக்குது, அது நீங்கள் போங்க, அதில் நான் உணர்ந்து கொண்டேன். அப்போ இதை என்ன ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் நீங்கள் கொடைக்கானல் செல்லும் பொழுது பூம்பாறை முருகர் கோயிலுக்கு போய்ட்டு அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சத்துக்கு போயிட்டு ப்ரேயர் பண்ணுங்கள். புலிபாணி சித்தனுடைய அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
விருச்சிக ராசிக்காரர்கள், இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து ஆதிக்க கிரகம் செவ்வாய், செவ்வாயினுடைய ஆதிபத்திய தெய்வம் முருகப்பெருமான்.
முருகர்.
இவர் வந்து எட்டுக்குடி, நாகப்பட்டினம் மாவட்டம், அந்த எட்டுக்குடி முருகர் கோவிலில் இருக்கக்கூடிய வால்மீகி சித்தர்.
ம். வால்மீகி சித்தர். ம்.
இவர்களை வழிபடும் பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய சகோதரர்களால் ஏற்படக்கூடிய இடையூறுகள், சகோதரிகளால் ஏற்படக்கூடிய இடையூறுகள், மண் தொடர்புடைய பூமி தொடர்புடைய பிரச்சனைகள், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இதிலிருந்து வெற்றி, இது எல்லாமே கிடைப்பதற்கு எட்டுக்குடியில் இருக்கக்கூடிய வால்மீகி சித்தர் அவரை வழிபடலாம். தனுசு ராசியைச் சேர்ந்தவர்கள் பதஞ்சலி முனிவர்.
பதஞ்சலி. ஆ.
ஏன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சான் ஏறுனா முளம் சறுக்கும் அவங்களுக்கு மட்டுமே.
ம்.
தாயார் மேலே ரொம்ப பாசம் வச்சிட்டாங்க அப்படின்னா தாயாருக்கு முடியாமல் போயிடும். நண்பர் மேலே அளவு கடந்த நம்பிக்கையை வச்சிட்டாங்கன்னா அந்த நண்பர் துரோகியாக மாறிடுவான். இவங்க சிவனேன்னு இருந்தால் பல வாய்ப்புகள் தேடி வரும். முயற்சி செய்தால் அதில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். இது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே வந்து கடவுள் அப்படி ஒரு படைப்பு. இப்போ அவர்கள் வணங்கக்கூடியவர்கள் பதஞ்சலி மகாமுனிவர். இவருடைய ஜீவசமாதி பீடம் ராமேஸ்வரத்தில் இருக்கிறதா நிறைய பேருக்கு தெரியும். திருவாரூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் விளமல் அப்படிங்கக்கூடிய பகுதியில் அவருடைய ஜீவசமாதி பீடம் இருக்குது.
ம்.
இதில் முரண்பாடான கருத்தான்னு கேட்க வேணாம். ஒரு சித்தருக்கு 9 இடங்களில் ஜீவசமாதி இருக்கும்.
ஆமா, அவதாரங்களை பொறுத்தது.
அதுக்கு நிறைய, ஆமாம், அதுக்கு வந்து நிறைய ஆதாரங்களும் இருக்குது. இந்த மகர ராசியை சேர்ந்தவர்கள், இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களுக்கெல்லாம் சித்தர்னு சொல்லக்கூடிய திருமூலர். ஏன் இந்த மகர ராசிக்கு அப்படி சொல்லுவோம் அப்படின்னா, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஓட்டாண்டியாக ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருந்தானா கூட ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதற்கு தேவையான வழிமுறைகளை அவனால் மற்றவர்களுக்கு சொல்லித்தர முடியும்.
ம்.
இவன் நிம்மதியே இல்லாமல் இருந்தால் கூட மற்றவர்கள் நிம்மதியாக வாழணும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பவன். அப்போ சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் என்று சொல்லக்கூடிய திருமூலர் சித்தர், அவருடைய ஜீவசமாதி பீடம் சிதம்பரம், அங்கே போயிட்டு வழிபடலாம்.
ம்.
அதே மாதிரி இந்த கும்பம் ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு மச்சமுனிநாதர்.
மச்சமுனிநாதர்.
இந்த மச்சமுனிநாதர் திருப்பரங்குன்றத்தில் இருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த திருப்பரங்குன்றத்தில் வந்து ஒரு விசேஷம் இருக்குது. முருகர் சிவனாகவும் இருப்பார்.
ம்.
அப்போ அந்த கும்ப ராசியினுடைய நாயகன் யார்? சனீஸ்வர பகவான். அப்போ ஆக்கும் சக்தி, அழிக்கும் சக்தி, காக்கும் சக்தி ஒருங்கே பெற்றவர்கள். ஒன்றுமே இல்லை, வியாபாரம் இல்லைங்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் அந்த கும்பராசிக்காரன் போனாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு திடீர் பரபரப்பு என்பது ஏற்படும். அப்போ மற்றவர்களை வாழ வைப்பதற்காகவே இந்த பிறவி எடுத்த கும்பராசிக்காரர்கள் அவர்கள் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மச்சமுனிநாதரை வழிபடலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னதுதான், திருமூலர் சித்தரை வழிபடுவது மிக அற்புதமாக இருக்கும்.
ம். ஓகே சார், அதாவது இவ்வளவு தெளிவா 12 ராசிக்காரர்களும் யார் யாரை வழிபடணும், எந்த கோவில்ல அவங்க இருக்காங்க அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. எல்லாருக்குமே இந்த விஷயம் வந்து ரொம்ப தேடுதலா இருப்பாங்க. நமக்கான சித்தர் யாரு அப்படின்னு எல்லாரும் தேடி கொண்டிருக்கிற நேரத்துல இந்த பதிவு வந்து எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து நீங்க எங்க ஆதன்ல பயணிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.